Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழில் அலகு 7இல் இடம்பெற்றுள்ள சி இலக்குவனார் அவர்களை பற்றிய தமிழ் தொண்டை பற்றியும் அவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றியும் தான் மிக விரிவாக நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய பள்ளி பாட புத்தகத்திலேயே பல இடங்களில் இவருடைய தகவல்கள் இல்லாமல் இருக்குது. மேல்நிலை வகுப்பில் மட்டும்தான் சில இடங்களில் இருக்குது. அதனால் பல்வேறு மிக முக்கிய தகவல்களை தொகுத்து ஒரே வகுப்பாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வகுப்பாக இருக்கும். எனவே பார்த்திங்கன்னா கவனமாக குறிப்பை எடுத்துங்க. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போகலாம். சி இலக்குவனார் இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமணன் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். அதை இவருடைய ஆசிரியர் தான் தமிழ்படுத்தி என்னவென்று இவருக்கு பெயர் சூட்டுறார்னா இலக்குவனார் என்று பெயர் சூட்டுகிறார். இப்போ வடமொழி கலந்து இருக்கக்கூடிய லட்சுமணன் என்ற பெயரை இவருடைய ஆசிரியர் இலக்குவன் என்று பெயர் மாற்றுகிறார். இவருடைய பெற்றோருடைய பெயர் சிங்காரவேலு மற்றும் ரத்தினம் அம்மாள். தந்தை பெயர் சிங்காரவேலு, தாயார் பெயர் ரத்தினம் அம்மாள். இவர் பிறந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாய்மை மேடு. ஞாபகம் வச்சுங்க, வாய்மை மேடு. இது எங்கே இருக்குன்னா திருத்துறை பூண்டிக்கு அருகிலே இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டிக்கு அருகே இருக்கக்கூடிய வாய்மை மேடு என்ற இடத்தில் பிறந்தவர் சி இலக்குவனார் அவர்கள். இவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 10/3/1910. இவர் மறைந்த ஆண்டு 3/9/1973. கிட்டத்தட்ட 1910 முதல் 1973 வரை இவர் வாழ்ந்த காலமாக அறியப்படுகிறது. இவருக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமி சிதம்பரனார் என்பவர்தான் இவருக்கு தமிழ் கற்பித்திருக்கிறார். அவர்தான் இவருடைய வடமொழி கலந்த லட்சுமணன் என்ற பெயரை இலக்குவன் என மாற்றியவர். இவருடைய தமிழாசிரியரான சாமி சிதம்பரனார் இவருக்கு பெயர் மாற்றினார். எப்படி உவேசா அவர்களுக்கு வேங்கடரத்தினம் என்ற பெயரை சாமிநாதன் என்று மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் மாற்றினாரோ அதுபோல லட்சுமணன் என்ற பெயரை இலக்குவன் என சாமி சிதம்பரனார் அவர்கள் மாற்றியிருக்கிறார். இவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அதில் மிக முக்கிய சிறப்பு பெயர்களை பாருங்க. இலக்கிய செம்மல் ரொம்ப மிக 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 முக்கியமான ஒரு சிறப்பு பெயர். குறள் நெறிக்காவலர், செந்தமிழ் மாமணி, நல்லா பார்த்துங்க, செந்தமிழ் மாமணி, மொழிப்போர் மூலவர் என்று குறிப்பிடுகிறோம். காரணம் என்னன்னா, இவர் கிட்டத்தட்ட 1965 நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அரும்பங்காற்றியிருக்கிறார். அதனால் சிறையும் சென்றிருக்கிறார். அதனால் இவர் மொழிப்போர் மூலவர் என்றும் அழைக்கப்படுகிறார். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயரால் அழைக்கப்படுகிறார். காரணம் என்னன்னா, இவர் தொல்காப்பிய ஆராய்ச்சி என்ற நூலையே எழுதியிருக்கிறார். அதை ஆங்கிலத்திலும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார். அதனாலே இவருக்கு தொல்காப்பியன் என்ற புனைப்பெயரும் இருக்கிறது. மேலும் இதன் அடிப்படையில் தான் இவருக்கு 20ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பியர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் இவருக்கு தமிழ் வித்வான் என்ற பட்டமும் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுன்னா 1936. இப்போ இலக்கிய செம்மல் என்று அழைக்கப்படுகிறார், குறள் நெறி காவலர் என்று அழைக்கப்படுகிறார், செந்தமிழ் மாமணி, மொழிப்போர் மூலவர், தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர், 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியன் என்று அழைக்கப்படுபவர், தமிழ் வித்வான் என்ற பட்டத்தை 1936 பெற்றவர். இவ்வளவு சிறப்புக்கு உரியவர், இவ்வளவு சிறப்பு பெயர்களை கொண்டவர் சி.இலக்குவனார் அவர்கள். அதற்கடுத்தது இவர் எழுதிய நூல்களை நம்ம பார்க்க போகிறோம். இவர் எழுதிய நூல்கள் பாருங்க, மிக எளிமையாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பழந்தமிழ், தமிழ் கற்பிக்கும் முறை, இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், தொல்காப்பியர் ஆராய்ச்சி. இதை TNPSCல கேட்டிருக்கிறாங்க, ஞாபகம் வச்சுங்க. தொல்காப்பியர் ஆராய்ச்சி, மாணவர் ஆற்றுப்படை, மாணவர் ஆற்றுப்படை, எல்லோரும் இந்நாட்டு அரசர், வள்ளுவர் வகுத்து அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம். இது இரண்டுமே மிக மிக முக்கியமானது. தொல்காப்பியர் ஆராய்ச்சி, வள்ளுவர் வகுத்து அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், கர்மவீர காமராசர், அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எழிலரசி. மேலும் இவருடைய சுயசரிதை நூலும் ஒன்று இருக்கிறது. அந்த நூலின் பெயர் எனது வாழ்க்கை போர். என் சரிதம் என்பது உவேசா அவர்களின் தன் வரலாற்று நூல். அதுபோல இவரது சுயசரிதை நூல் எனது வாழ்க்கை போர். இதை நாம் TNPSC தேர்வில் எதிர்பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இவர் ஆங்கில நூல்களும் எழுதியிருக்கிறார். அந்த நூல்களுடைய பெயர் பாருங்க, A Brief Study of Tamil Words, The Making of Tamil Grammar மற்றும் தொல்காப்பியத்தின் ஆராய்ச்சி கட்டுரையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதனால தான் 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர் என்றும் தொல்காப்பியன் என்ற புனைப்பெயரிலும் இவர் அழைக்கப்படுகிறார். இவர் குறள் நெறி காவலர் என்று அழைக்கிறோம் என்று சொன்னோம். காரணம் என்னன்னா, இவர் வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம் போன்ற பல்வேறு நூல்களை எழுதியது மட்டும் இல்லாமல் குரல் நெறி என்ற இதழையும் நடத்தியிருக்கிறார். இப்போ இவருடைய இதழ்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திராவிட கூட்டரசு என்ற தமிழ் இதழ், குரல் நெறி என்ற தமிழ் இதழ். இந்த குரல் நெறி என்ற இதழை இவர் துவங்குவதற்கான நோக்கம் என்னன்னா, வள்ளுவருடைய நெறியை கற்பிக்கவும் அந்த நெறியில் இந்த வையகம் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இவர் குரல் நெறி என்ற ஒரு இதழை தொடங்கினார். துவங்கிய ஆண்டு 15/1/1964 இவர் குரல் நெறி என்ற தமிழ் இதழை தொடங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கில இதழையும் இவர் துவங்கினார். திராவிட கூட்டரசு என்ற தமிழ் இதழை ஆங்கிலப்படுத்தி டிராவிடியன் ஃபெடரேஷன் என்ற ஆங்கில இதழாகவும், குரல் நெறி என்ற தமிழ் இதழின் ஆங்கில வடிவத்தை குரல் நெறி என்று ஆங்கில பெயரை சூட்டி இவ்விரண்டு ஆங்கில இதழையும் நடத்தியிருக்கிறார். இதன் காரணமாகவே இவர் குரல் நெறி காவலர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் வார இதழையும் நடத்தியிருக்கிறார். என்ன இதழ்? வார இதழ். இந்த வார இதழின் பெயர் சங்க இலக்கியம். இப்போ இவருடைய இதழ்களெல்லாம் சொல்லணும்னா இரண்டு தான். ஒன்று திராவிட கூட்டரசு, மற்றொன்று குரல் நெறி. அதை அப்படியே ஆங்கிலத்தில் டிராவிடியன் ஃபெடரேஷன் என்றும் குரல் நெறி என்றும் ஆங்கிலப்படுத்தி நடத்துகிறார். இவருடைய வார இதழ் என்னன்னு கேட்டாங்கன்னா சங்க இலக்கியம் என்பது இவருடைய வார இதழ். இவருடைய பணிகள் பாருங்க. இவர் என்னென்ன பணியை மேற்கொண்டிருக்கிறார்னா, பள்ளி தமிழாசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். எந்த வருடம் முதல்னா 1936 முதல் 1943 வரை. அதற்கு பிறகு தமிழ் பேராசிரியராக ப்ரொஃபஸராக பணிபுரிந்திருக்கிறார் 1943 முதல் 1965 வரை. மேலும் சென்னை மாநிலக் கல்லூரியின் தமிழ் துறை தலைவராக, ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட், ஹெச்ஓடின்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டாக பணிபுரிந்த காலம் என்னென்னா 1967 முதல் 1968 வரை. இந்த பணிகள் மட்டுமல்லாமல் ஆந்திர மாநிலத்தில் உள்ள உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக இவர் பணியாற்றிய ஆண்டு 1968 முதல் 1970 வரை. இந்த குறிப்பு ரொம்ப முக்கியமானது. யார் ஆந்திர மாநிலத்தில் உள்ள உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர் என்று 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் குழம்பக்கூடாது. சி இலக்குவனார் அவர்கள்தான் ஆந்திர மாநிலத்தில் உள்ள உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர். பணிபுரிந்த ஆண்டு 1968 முதல் 1970 வரை. இவருக்கு தமிழுக்கு செய்த பணிகள் என்ன என்ன என்பதை அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இவர் தமிழை பாதுகாப்பதற்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அந்த அமைப்பின் பெயர் தமிழ் பாதுகாப்பு கழகம். இது TNPSCயில் கேட்ட கேள்வி. தமிழ் பாதுகாப்பு கழகத்தை ஏற்படுத்தியவர் யார் என்று TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. இதற்கு சரியான விடை சி இலக்குவனார் தான். எந்த வருடத்தில் ஏற்படுத்துகிறார்னா 1962 மதுரையில் வைத்து இந்த கழகத்தை துவங்குகிறார். இப்போ தமிழ் பாதுகாப்பு கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு 1962, துவங்கப்பட்ட இடம் மதுரை. இந்த கழகம் தேவநேய பாவாணருக்கு ஒரு சிறப்பு செய்யுது. என்ன செய்யுதுன்னா, 1964 தேவநேய பாவாணரின் தமிழ் பணியை பாராட்டி அவருக்கு தமிழ் பெருங்காவலர் என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. இப்போ தேவநேய பாவாணர் தமிழ் பெருங்காவலர் என்று நமக்கு தெரியும். அவருக்கு தமிழ் பெருங்காவலர் என்ற பட்டத்தை வழங்கியது யார்னா சி இலக்குவனார் துவக்கிய தமிழ் பாதுகாப்பு கழகம்தான். நான் உங்களுக்கு முன்பே சொன்ன இவர் ஒரு மொழிப்போர் மூலவர் என்று. காரணம் என்னன்னா, இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடி 1965ஆம் ஆண்டு சிறையும் சென்றார். எனவே இவர் மொழிப்போர் மூலவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவருடைய மிக முக்கிய கூற்றுகளை அடுத்து பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் போர் தான் எனது வாழ்க்கை போர் என்று குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிடுகிறார்? தமிழ் போர் தான் எனது வாழ்க்கை போர் எனது குறிப்பிடுகிறார். எதில் குறிப்பிடுகிறார்னா, இவருடைய சுயசரிதையுடைய பெயரையே பாருங்க. எனது வாழ்க்கை போர் தான் இவருடைய சுயசரிதை நூலின் பெயர். அதில் தான் இவர் என்ன குறிப்பிடுகிறார்னா, தமிழ் போர் தான் எனது வாழ்க்கை போர் என்று குறிப்பிடுகிறார். நம்ம பள்ளிக்கூடங்களில் பார்த்திருப்போம். நம்முடைய வகுப்பாசிரியர் நமக்கு வருகை பதிவேடு எடுக்கும் பொழுது நம்ம பள்ளிக்கூடங்களில் என்ன சொல்லியிருப்போம்? உள்ளேனையா என்று சொல்லியிருப்போம். அந்த உள்ளேனையா என்று மாணவர்கள் வருகை பதிவேடு எடுக்கும் பொழுது தமிழில் கூறச் செய்தவர் யாருன்னா, முதல் முதல்ல கூறச் செய்தவர் நம்முடைய சி இலக்குவனார் அவர்கள்தான். இதை சொன்னது யாருன்னா, அவருடைய மாணவராக கருதப்படுகின்ற நல்ல கண் அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் நம்முடைய மாணவர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த வகுப்பை பார்த்தவங்க எல்லாருமே வருகை பதிவேடு நான் எடுப்பதாக நீங்கள் கருதி கீழே கமெண்டில் உள்ளேன் ஐயான்னு பதிவிட்டுட்டு கண்டிப்பாக போகணும். ஞாபகமாக உள்ளேன் ஐயாவை போட்டு போங்க. அடுத்த குறிப்பை பாருங்க. பேராசிரியர் இலக்குவனார் ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா முனைவர் சி வேங்கட சுப்பிரமணியன் என்பவர்தான் சி இலக்குவனார் ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம் என்று கூறியவர். இவருடைய நினைவாக நவம்பர் 26, 2009 ஆண்டு சென்னை பல்கலைக்கழக தமிழ் மொழித்துறையினரால் இவருக்கு விழா எடுக்கப்பட்டது. எந்த விழானா நூற்றாண்டு விழா எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்ட ஆண்டு நவம்பர் 26, 2009. இவ்வளவுதான் இவரை பற்றிய குறிப்பு. இதை நீங்கள் படித்தாலே போதுமானது. இதை தவிர உங்களுக்கு வேறு எந்த கேள்வியும் TNPSCயில் வராது. இந்த குறிப்பிலிருந்து தான் நிச்சயமாக உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறும். மிகவும் கவனமாக படித்து குறிப்பு எடுத்துங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.